போராட்டங்களால் இந்த சமூகத்துக்கு வழிகாட்டிய இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இது போன்ற ஒரு அவல நிலை மாணவர்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது அப்பட்டமான அடிப்படை மனித உரிமை மீறல் ஒன்று இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு செய்தியாளர்களை சந்திப்பதற்கு கூட எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. தொலைபேசி அழைப்புகள் தற்பொழுது வரைக்கும் வந்திருக்கிறது. ஏன் நீங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறீர்கள், உடனடியாக வெளியேறுங்கள் என்று வந்திருக்கிறது.
வகுப்புல இருந்து தூண்டப்பெற்ற நபரும் அதை ஒழுங்கமைக்கிற நபரும் நாளைக்கு காலையில சட்ட ஒழுங்காற்று அதிகாரி முன்னால முன்னிலையாகுமாறு, அனாவசியமாக பல்கலைக்கழக நெறிமுறைகளுக்கு மாறாக தூண்டப்பெற்ற எவரும் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் மீது ஒழுங்கான சட்ட நடவடிக்கை பல்கலைக்கழக விதிமுறைகளுக்கு ஏற்றவாறு மேற்கொள்ளப்படும் என்பதை
பல்கலைக்கழக விஞ்ஞானபீட மாணவர் ஒன்றிய முன்னாள் தலைவர். என் மீது பல்கலைக்கழக சொத்தை சேதப்படுத்தியதாக கடந்த வருடம் ஐந்தாம் மாதம் குற்றம் சுமத்தி வகுப்பு தடை விதித்திருந்தார்கள். உண்மையிலேயே அந்த நிகழ்ந்த சம்பவம் என்னவென்பதை நான் நடந்த விசாரணை விசாரணை குழுவின் முன்பு தெளிவாக கூறியிருந்தோம். அதிலே நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பூட்டு உடைக்கவில்லை என்பதையும், எமது விஞ்ஞானபீட கற்றல் நுழைவாயிலுக்குள் அகப்பட்டிருந்த மாணவர்களை வெளியேற்றும் நோக்கத்திற்காக கதவு திறக்கப்பட்டது என்பது என்பதையும் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் நான் பல்கலைக்கழக சொத்தை சேதப்படுத்தியதாக என் மீது குற்றம் பொய்யான குற்றத்தை சுமத்தி இன்று வரை வகுப்பு தடை விதித்தே வைத்திருக்கிறார்கள். இன்று வரை எனக்குரிய நீதி கிடைக்கப்பெறவில்லை. பல்கலைக்கழக சொத்து அல்லாத ஒரு பொருளை கொண்டு கொன்று இச்செயலை செய்த விரிவுரையாளர் மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதேவேளை நான் தலைவராக இருந்த காலப்பகுதியில் கலைப்பீடாதிபதியினால் பரமேஸ்வரன் ஆலயம் ஒன்றில் உள்ள கல்லாசனம் அடித்து உடைத்து அகற்றப்பட்டிருந்தது. இவ்வாறு பட்டப்பகலிலே பல்கலைக்கழக சொத்தை சேதப்படுத்திய குறித்த பீடாதிபதி மீது நடவடிக்கை எடு எடுக்க கோரி நான் துணைவேந்தர் அவர்களை வலியுறுத்தியிருந்த வேளை நிர்வாக தரப்பின் மீது விரல் நீட்டியமைக்காக என் மீது இற்றவரை பழிவாங்கும் படலத்தையே தொடர்ந்திருக்கிறார்கள்.
டீன் ஃபேக்கல்டி ஆஃப் ஆர்ட்ஸ் கதைக்கிறேன், நம்முடைய மீடியா ஸ்டடீஸ் ப்ரொஃபஸர். உங்களுக்கு கிடைச்ச தகவல் ஒன்றின்படி மாணவர்களை அனாவசியமாக பல்கலைக்கழக விதிமுறைகளுக்கு மாறாக சட்டவிரோதமான முறையில மறியல் போராட்டம் ஒன்றுக்கு தூண்டியமைக்காக அதை தூண்டிய நபரும் அதுல உங்களுடைய வகுப்புல இருந்து தூண்டப்பெற்ற நபரும் அதை ஒழுங்கமைக்கிற நபரும் நாளைக்கு காலையில சட்ட ஒழுங்காற்று அதிகாரி முன்னால முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், பல்கலைக்கழக நெறிமுறைகளுக்கு ஏற்பதான் இங்குள்ள பாடத்தெரிவுகள் அதற்கான ஒழுங்கமைப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதற்கு மாறாக மாணவர்களை அனாவசியமாக பல்கலைக்கழக நெறிமுறைகளுக்கு மாறாக தூண்டப்பெற்ற எவரும் விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டு அவர்கள் மீது ஒழுங்கான சட்ட நடவடிக்கை பல்கலைக்கழக விதிமுறைகளுக்கு ஏற்றவாறு மேற்கொள்ளப்படும் என்பதை நான் தயவுடன் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இந்த விஷ விஷயத்துல வந்து கடந்த பத்தாம் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் சுற்று நிருபத்தின்படி முப்பது தினங்களுக்கு ஒரு தடவை அது மீளாய்வு செய்யப்படணும் என்று சொல்லியிருக்கு. ஆனால் அது உரிய காரணங்களை சொல்லாமல் உங்களுக்கான முறை சார்ந்த விசாரணை நடைபெறப் போகிறது, ஆகவே நீட்டிக்கின்றோம் என்று முப்பது நாட்கள் நிறைவடைந்து ஐந்தாறு நாட்களுக்கு பின்னர் தான் அது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, எந்த விதிமுறைகளையும் பின்பற்றாமல். தற்பொழுது கூட இங்கு செய்தியாளர்களை சந்திப்பதற்கு கூட எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. இந்த அரங்கத்திலே இருக்கக்கூடிய, இந்த ஒன்று கூடி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட தொலைபேசி அழைப்புகள் தற்பொழுது வரைக்கும் வந்திருக்கிறது. ஏன் நீங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறீர்கள், உடனடியாக வெளியேறுங்கள் என்று வந்திருக்கிறது. அதையும் இந்த நேரத்திலே ஊடகங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இங்கு போராடுவதற்கு கூட அச்சுறுத்தலைத்தான் எதிர்கொண்டிருக்கிறோம். இதனை தமிழ் மக்கள் சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டும். போராட்டங்களால் இந்த சமூகத்துக்கு வழிகாட்டிய இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இது போன்ற ஒரு அவல நிலை மாணவர்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் கேட்பது எங்களுடைய அடிப்படை உரிமைகள். நாங்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவில், ஒரு வாட்ஸ்அப் குழுவிலே உரையாடுவதை அடிப்படையாக கொண்டு இரண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. உண்மையிலே அந்த வாட்ஸ்அப் குழுவை நோட்டமிட்டதும் கண்காணித்ததுமே மிகப்பெரிய பிழை நிர்வாகம். ஆனால் அதை வைத்துக்கொண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்விதமான ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே மாணவர்கள் வைத்திருக்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இது இது அப்பட்டமான அடிப்படை மனித உரிமை மீறல் ஒன்று இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே ஒன்று கூடுவதற்கு நாட்டினுடைய அரசியலமைப்பின் உறுப்புரை பதினான்கு மிக தெளிவாக சொல்கிறது, நாங்கள் அமைதியான முறையிலே ஒன்று கூடலாம் என்று. ஆனால் ஒன்று கூடவே இல்லை. ஒன்று கூடலாமா இல்லையா என்று ஒரு தொடர்பாடல், ஒருவேளை தொடர்பாடலுடைய முடிவிலே மாணவர்கள் தீர்மானித்திருக்கலாம், நாங்கள் என்று ஒன்று கூட தேவையில்லை, எங்களுடைய கவனீர்ப்பை வெளிப்படுத்த தேவையில்லை என்று ஒருவேளை உரையாடலின் முடிவில் வரலாம். ஆனால் உரையாடலினுடைய ஒரு சிறு பகுதிகளை மட்டும் வைத்துக்கொண்டு மாணவர்களுக்கு இது போன்ற தண்டனைகள் விதிப்பது என்பது ஒரு சிறந்த சமூக நோக்குள்ள சமூக பற்றுள்ள ஒரு மாணவனை இந்த பல்கலைக்கழகத்தில் உருவாக்க முடியாது. தனியே புத்தக பூச்சிகளை மட்டும்தான் உருவாக்க முடியும். போராடுவதே பிழை என்று சொன்னால் சமூகத்திலே நடக்கக்கூடிய துன்பியல் சம்பவங்கள் அல்லது சமூக சீர்கேடுகளை இந்த மாணவர்கள் எவ்வாறு தட்டி கேட்பார்கள்? அதற்காகவா இந்த மாணவர்களை இந்த பல்கலைக்கழகம் ஊக்குவித்து வளர்த்து வருகிறது என்ப கேள்வியையும் இந்த இடத்திலே வைத்திருக்கிறோம். ஆஹ் அதே போல தற்பொழுது வரைக்கும் நிர்வாக மட்டத்திலே எந்த விதமான சாதகமான பதிலும் இப்பொழுது வரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனாலும் எமக்கான நாங்கள் கோரிய நான்கு கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுவதாகவும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.